கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த முதலாம் தேதியில, இந்த முதலாம் நாள்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தை அடி வைக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தை அடி வைக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி, நன்றி தேவனே. கடந்த நாலு மாதமும் எங்கள் தேவன் கிருபையால் இரக்கத்தினால் எங்களை பலப்படுத்தி சகாயம் செய்து ஏந்தி தாங்கி சுமந்து பாதுகாத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. எல்லா துதிகன மகிமையில ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் மாறி மாறி வாசிப்போம். சங்கீதம் எட்டு வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. கர்த்தர் நல்லவர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர்.
பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர்கள் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர்.
உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது,
மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன்.
நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினீர்.
உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர்.
ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும்
ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவர்களையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர்.
எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது.
ஆண்டவராகிய கர்த்தாவே, பூமி எங்கும் மேன்மையுள்ளதாய். ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமே. அவர் நாமமே மேன்மையான நாமம், மகத்துவமான நாமம், வல்லமையான நாமம் அவர் நாமம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம் சங்கீதம் எட்டு வசனம் ரெண்டு. பகஞ்சனையும் பலிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினாராம். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உட்காருங்க சார். நல்லவர். கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவஜனமே, சங்கீதக்காரன் எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருப்பது வார்த்தை சங்கீதத்துல. குழந்தைகள் பாலகர் வாயினால் பலம் உண்டு பண்ணினாராம். ஆமென். உங்க சத்துருக்கள் அடங்கணுமா? உங்க வாழ்க்கை பிரச்சனை அடங்கணுமா?
உங்க வாழ்க்கை சூழ்நிலை மாறணுமா? உங்க கடன் மாறணுமா? உங்க வாழ்க்கையில் இருப்ப துன்பங்கள் மாறணுமா? துக்கம் மாறணுமா? கர்த்தர் ஈஸியா சொல்றாரு, கர்த்தர் துதிங்க, கர்த்தரை துதிப்பது இன்பமானதான் சங்கீதக்காரன் சொல்றான். அல்லேலூயா. அவர் சமூகத்தில் நித்திய பேரின்பம் உண்டு, அவர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. வேதத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடுல இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை பிளந்து வரும்போது கர்த்தரை ஆடி பாடி ஆராதித்தார்களாம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, கர்த்தரை பாடி ஆராதித்தார்களாம். ஆமென். அவர் குதிரை குதிரை வீரர்களையும் கடலிலே அமிழ்த்து போட்டார். ஆமென். சந்தோஷம் பாடி கர்த்தர் நாமத்தை உயர்த்தினாங்க. புறமெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இருந்தது. ஆனா கர்த்தரை துதிக்க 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 எல்லா பிரச்சனையும் அவங்களை விட்டு விலகி போயிற்று. அல்லேலூயா. அது மட்டும் அல்லாமல் புதிய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா சவுல் சீலா ரெண்டு பேரும் அவங்க சிறையில் அடைக்கப்ப அடைக்கப்பட்ட போது கர்த்தரை உயர்த்தி பாடினாங்க. ஆமென். அவங்க சிறைச்சாலைகள் கதவு திறக்கப்பட்டதாம். ஆமென். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறைச்சாலை போல இருக்கிற பிரச்சனைகள், பாவத்தை விட்டு வெளியே வர முடியல, கடனை விட்டு வெளியே வர முடியல, வியாதி விட்டு வெளியே வெளியே வர முடியல, வாழ்க்கை என்ன என்னென்ன பிரச்சனைங்க இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, அந்த சிறையிலிருந்து வெளியே வரணும்னா ஒரே வார்த்தை, கர்த்தரை நீங்க துதிங்க. ஆமென். அவர் உயர்த்தும் போது அது எப்படிப்பட்ட எரிகோ மதில்கள் போல இருந்தாலும் சரி, ஆமென், உங்கள் கண்ணு முன்னாடி தவிடு பொடியாகும் அது. ஹல்லேலூயா. இப்படியா இருக்குமா? தவிடு பொடி பதறு போல ஆயிடும். ஆமென். ஹல்லேலூயா. யாரு காத்து அடிச்சது எல்லாம் சொல்றேன்னு போயிடும் எல்லாமே. ஆமென். ஹல்லேலூயா. பரிசுத்தாவி எங்க உண்டா விடுதலை உண்டு. நீங்க துதிக்கும் போது அந்த எருக மதில்கள் இடிந்து விழும். பரிசுத்தம் என்ன பண்ணுவாருன்னா அந்த விழுந்த அந்த எருக மதில் தூள்களை ஒரு சுழல் காற்று அடுத்து கொண்டு போயிட்டு தூக்கின்னு போய் கடல் ஆழ்ல போட்டுருவாரு. ஆமென். ஆமென். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அப்போ நீங்க துதிக்கணும். பாருங்க, குழந்தைகள் துதிக்கணுமா? ஆமென். ஹல்லேலூயா. குழந்தைகள் பாலகர் வாயில பலம் உண்டு பண்ண எதுக்காக? சத்துருக்கள் ஓடும்படி. ஆமென். ஒரு வழியா வருகிறவன் ஏழு வழியாய் புறப்பட்டு ஓடி போயிடுவான். ஹல்லேலூயா. கர்த்தர் தான் கேட்கிறாரு, ஏன் துதிமா நீ உன் பிரச்சனையை பார்க்காத, பயப்படாத, சூழ்நிலையை பார்த்து கலங்காத, ஐயோ என்ன செய்வேன், என் வாழ்க்கை இதுதானா, நான் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்காத. கர்த்தர் நீங்க ஆராதிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார். ஆமென். அது பாடணும்ல, அவர் வந்தாருன்னா சூழ்நிலையே மாறுமா. வனாந்தரம் போல வாழ்க்கை இருந்தாலும் அவர் வரும்போது அந்த வனாந்தரம் வயல்வெளியா மாறி பூத்து குலுங்கபடி செய்வார் அவர். ஆமென். ஹல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா துதியின் மத்தியில் அவர் வாசம் செய்கிறார். அவர் வசனம் சொல்கிறது, துதியில பயப்படத்தக்கவர் அவர். அவரே துதிகளுக்கு பாத்திரரா இருக்கிறாரு. ஆமென். ஹல்லேலூயா.
அவ பழைய ஏற்பாடு நம்ம நமக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க? கஷ்ட கஷ்டமான நேரத்துல கர்த்தரை பாடி ஆராதிச்சாங்க. சுற்றி இருக்கிற பாவங்களும் பாரங்களும் தள்ளிவிட்டு அனைத்து நோக்கி பார்த்தாங்க. அவர் துதிச்சாங்க சந்தோஷமா. தாவீது பார்த்தா தாவீது தன் வாழ்க்கையில இவ்வளவு இன்னல்கள், அவமானங்கள், துன்பங்கள் வரும்போது, சொந்த ஜனங்களால கைவிடப்படும் போது என்ன பண்ணுவான் தாவீது? காட்டுல போய் என்ன பண்ண, ஆடு மேய்ச்சிக்கிட்டு கர்த்தரை உயர்த்தினான், கர்த்தரை பாடினான். அது கர்த்தரை பார்வைக்கு இன்பமும் மதுரமானது. அல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணாரு? சவுல சரி சாமுவேலை அனுப்பி ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் அவனை. அல்லேலூயா. நீ நம்ம வாழ்க்கை உயர்த்தப்படணுமா? ஆமென். நம்ம சூழ்நிலை மாறணும்னா என்ன? நம்ம கர்த்தரை பாடும்போது கர்த்தர் வழியே இல்லாம போன உனக்காக வழிகளை திறப்பாரு. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் வழியே இல்லாம போனால் உனக்காக வழியை திறப்பாரு. ஆமென். மனுஷன் கதவு மூடுவான், கர்த்தர் அநேக கதவை திறப்பாரு. அல்லேலூயா. சத்துரு வெள்ளம் போல வருவான், ஆனா உனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் சத்துருக்கு விரோதமா ஜெயக்கொடி ஏற்றி உனக்கு அவர் வெற்றியை கொடுப்பார். அவர் சத்துரு வெட்கப்பட்டு போகும்படி செய்வார் அவர். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த காலத்துல நல்லா இருக்கும்போது துதிக்கிறோம், எந்த சாலும் அவர் துதிக்கணும் அவர். ஆமென். அவர் துதிக்கிறது தான் இன்பமானது. அவர் துதிக்கிற மக்கள் வாசம் செய்கிறாரு. துதிக்கும் போது வந்து என்ன பண்ணார் அவன்? அவரு ஆசீர்வதிக்கிறாராம். நல்லா இருமா சொல்ல போக மாட்டாரு. உன் தேவை என்ன, உன்னோட வேண்டுதல் என்ன, உன்னோட சூழ்நிலை என்ன, எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் உன் பங்கு நிரம்பி ஓடும்படி செய்வார் அவர். ஹல்லேலூயா. சுகத்தை தாராளமாக கொடுப்பார் உனக்கு. சந்தோஷம், நிம்மதி, சமாதானம், ஆசீர்வாதத்தை தாராளமாக ஏராளமாக இந்த தேவன் கொடுக்க வல்லவரும் நல்லவரும் உத்தவருமா இருக்கிறார் அவர். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனுமாற மனுபுத்திரனும் அல்ல அவர். எவன் வேணும் பொய்யறியாத தேவன் அவர். ஆமென். உங்களுக்கு எல்லா மனுஷ கண்களையும் தெய்வ கடைகள் செய்வார் அவர். ஹல்லேலூயா. சொல்றாரு, நீ துதி, நான் அவருக்கு முன்னாடி போயிட்டு போனவர்களெல்லாம் செவையாக்குவேன், உன் வழிகளெல்லாம் காக்கபடி தூதர்களை கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. அந்த காலத்து பொக்கிஷங்களையும் ஒளிப்படுதல் மறந்திருக்க புதைப்பொருள்களை உனக்காக என்ன பண்ணுவான், கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. என் தேவன் நல்லவர் அவர். அவர் ரத்தத்தினால் உங்களோட உடன்படிக்கை செஞ்சிருக்கிறார். உங்களோட அவர் உடன்படிக்கை அவர் மறக்க மாட்டாரு. ஆனா நீ என்ன பண்ணும்? அந்த உடன்படிக்கையை நீ தேவனை நினைப்பூட்டு. நீ ஆண்டவரே, என்ன உடன்படிக்கை செஞ்சிருக்கீங்களாப்பா, ஆண்டவரே நான் எல்லா எதையும் பார்க்கலப்பா, என் சுற்றி இருக்கிற பாவங்கள் பாரு தள்ளுறேன், என் அழைச்சிக்கலப்பா, உங்களை நோக்கி பார்க்கிறேன்ப்பா, உங்களை துதிக்கிற ஆண்டவரே, உங்க நாமத்தை உயர்த்துறேன்ப்பா, உங்க நாமத்தை சங்கீதம் பண்ற ஆண்டவரே, கீர்த்தனை பண்ணுற ஆண்டவரே, உங்க நாமத்தை உயர்த்துற ஆண்டவரே, நீ சொல்லி துதிச்சு பாரு, உயர்த்தி பாரு, கண்டிப்பா உன் சூழ்நிலை மாறும். ஹல்லேலூயா. எனக்கு கர்த்தர் உனக்காக யாவும் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறாரு. அதிகாரத்தை உன் கையில கொடுத்திருக்கிறாரு. ஆமென். இயற்கை சூழ்நிலை உனக்கு கீழ்ப்படியும். சபைக்கு போன சாத்தானுக்கு மேல அதிகாரம் இல்லை. எந்த சாப பிசாசு, வியாதி பிசாசு, தரித்திர பேய், உண்மையில அதிகாரம் இல்லை, ஆளுகை இல்லை அதுக்கு. நீ எல்லாவற்றையும் ஆளும் கர்த்தர் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாராம். சங்கீதம் சொல்லாம உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தினீர். அல்லேலூயா. அவன் சொல்லு, வியாதியே என் மேல உனக்கு அதிகாரம் இல்லை உனக்கு, நான் கர்த்தரை துதிக்கிறேன், நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன். பிசாசே, சாப பேயே, என் வீடு தலைவிரிச்சு ஆட உனக்கு அதிகாரம் இல்லை. கடன் பிசாசே, தரித்திர பிசாசே, என் வீட்டுல உனக்கு அதிகாரம் இல்லை உனக்கு. அப்படி எதிர்த்து நிற்கும் போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதிகாரம் தெரிஞ்சிச்சு. ஆஹா, சத்துருக்கு அதிகாரம் அவங்க கையில இருக்கு, நமக்கு இங்க வேலை இல்லைன்னு இடத்த காலி பண்ணி போயினே இருப்பான். அல்லேலூயா. நம்ம எதுக்கு நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. எது எது உங்களோட எல்லாத்தையும் எடுத்துக்கணும். நீங்க வாயில சொல்லி சமாதானத்தை எடுத்துக்கணும், சுகத்தை எடுத்துக்கணும், சந்தோஷத்தை எடுத்துக்கணும், நிம்மதியை எடுத்துக்கணும், வெற்றியை எடுத்துக்கணும், செழிப்பை எடுத்துக்கணும். ஆமென். மேன்மையான வாழ்வு, சுக வாழ்வு நம்மளுடையது அது. ஆமென். ஹல்லேலூயா. தேவனுக்கு இது ஒன்னே ஒன்று தான், என் துதிங்க. போகும்போதும் வரும்போதும் படுக்கும் போதும் வேலை செய்யும் போதும் மனசுலயே பாட அவரை, அவர் நாமத்தை உயர்த்து. அல்லேலூயா. இல்லை எனக்கு பாட்டு தெரியாது எனக்கு, பரவாயில்ல, கர்த்தர் நல்லவர் சொல்லு, மனசுல சொல்லு. ஆளு ஆத்மாவே என் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபையில தாங்குது, நான் நிற்பதெல்லாம் தேவ கிருபை அப்படி சொல்லு. ஆமென். இது ஈஸியாச்சே, இயேசு நல்லவரு இது சொல்ல முடியாதா? அப்படியே சொல்லிட்டாரா. அப்பா மகிமைப்படுத்த, அப்பாவை அவர் சந்தோஷப்படுத்த இருதயத்தை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் உன்னை. ஆமென். எல்லா மனுஷங்களுக்கும் உனக்கு தயவு உண்டாக உனக்கு. கர்த்தர் இந்த மாதமும் உன் தேவைகளை சந்தித்து உன் மன விருப்பத்தை நிறைவேற்றி உன் பாத்திரம் பங்கு நிரம்பி வழிந்து ஓடத்தக்கதாய் நன்மையினால் உன் வாயை நிரப்புவார் அவர். ஆமென். நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில தங்கியிருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் கவலையும் உன்னை விட்டு நீங்கும் இயேசுவின் நாமத்தினாலே. இவரால் செய்யக்கூட அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. ஆமென். மனுஷனை நீ விசாரி, மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவர் எம்மாத்திரம் என்கிறார். நம்மளாம் மண்ணான மனுஷங்க, அவர் தேவன், அவர் சர்வத்தை உண்டாக்க படைத்தவர். அவர் அவர் நம்மளை விசாரிக்கிறாராம், நமக்குள்ள வாசம் செய்கிறாராம் அவர். ஹல்லேலூயா. ஏன்னா அவரை போல நம்ம இருக்குமா, அவர் ரூபத்தின்படியும் அவர் சாயலின்படியும் நம்ம இருக்குமா நம்ம. ஆமென். ரூப சாயல் என்றது நம்ம சொல்லுவாங்களே, என் பிள்ளைங்க அப்பா போலவே இருக்குப்பா, அது சாயல். சாரி, ரூபம். அது ரூபம் என்பது நம்மளை போல இருக்கிறது சொல்லுவோம், என் பிள்ளைங்க என் அப்பா போலவே இருக்காங்கப்பா, என் அம்மா போலவே இருக்காங்க. ஆனா குணம் பார்த்தீங்கன்னா அவன் தாத்தா மாதிரி, அவங்க மாமா மாதிரி இருக்கணும் சொல்லுவாங்களே.
அது போல நம்ம தேவனை போலவே இருக்கோம். நம்ம தேவ ரூபத்தின்படி நம்ம இருக்கோம். தேவ அன்பு நமக்கு ஊட்டப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. அந்த மகிழ்ச்சி யாருமே எடுக்க முடியாது. அது ப- ப- பவுல் சொல்றாரு, கர்த்தரிடத்தில் எப்போதும் மனமகிழ்ச்சியா இருங்கள் அப்படி சொல்றாரு. எப்போது நீங்க கர்த்தரை நீங்க ஆராதிங்க, அதுதான் உங்களுக்கு பலனா இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா இது இது பொல்லாத நிறைந்த உலகம். இது என்ன உலகமா? பொல்லாத நிறைந்த அப்படிப்பட்ட ஜ- ஜனங்க இங்க இருக்காங்க, பூமியில இருக்காங்க பொல்லாதவர்கள் எல்லாரும். இந்த பூமியில எப்படி சமாதானமா வாழலாம் உங்களுக்கு ஒரு வழி சொல்லித்தரார் பவுலு. கர்த்தரிடத்தில் நீ மனமகிழ்ச்சியாரு, அதுவே உங்களுக்கு பலன். அல்லேலூயா. அப்ப அப்படி அப்படி ஒரு சீனியர்கள் அவர்களாம் கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சாங்க வல்லமையாக. அவங்க சொல்றாங்க, கர்த்தரை துதி, கர்த்தரை ஆராதி, அதுதான் உனக்கு பலன், அதுதான் உனக்கு சந்தோஷம், அதுதான் உனக்கு சமாதானம் வேணும். அல்லேலூயா. இது கஷ்டமா பாடுறது. ஆமா, என்ன ஒண்ணு மைண்டு நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கு பாடும்போது. அது மாதிரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சு, ஆத்துமாவே ஆத்துமாவே கலங்காதே, ஆத்துமாவே பயப்படாதே, ஆத்துமாவே கலங்காதே, நான் அழைத்த நோக்கி பார்க்கிறேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், கண்டிப்பா என் சூழ்நிலை மாறும், நான் கர்த்தரை துதிக்கிறேன், அவன் நாமத்தை உயர்த்துகிறேன், கர்த்தரை என்னை வந்து ஆசீர்வதிக்க போறாரு. அல்லேலூயா. அவர் சொல்லி பாடி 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 ஜெயத்தை எடுக்கணுமா? சொல்லுங்க, பாடி பாடி. ஆமா, புலம்பி புலம்பி கஷ்டத்தை கொண்டு வரக்கூடாது. புரியுதுங்களா? பாடி பாடி ஜெயத்தை கொண்டு வரணும், வெற்றியை கொண்டு வரணும், சமாதானத்தை கொண்டு வரணும், சுகத்தை கொண்டு வரணும். அல்லேலூயா. எல்லாம் வாயில தான் இருக்கு. சொல்லுங்க, எல்லாம் உன் வாயில தான் இருக்கு. மரணம் ஜீவனும் உன் வாயில தான் இருக்கு. ஆசீர்வாதம் சாபம் உன் வாயில தான் இருக்கு. நீ என்ன சொல்றியோ அதுதான் உனக்கு நடக்கும். நான் சொல்ல நடக்காது உனக்கு. நீ என்ன சொல்ற அதுதான் உனக்கு நடக்கும். ஆமென். அப்ப நான் சொல்றது நானும் விசுவாசிக்கணும், நீங்களும் விசுவாசிக்கணும், நீங்களும் நம்பணும், நானும் நம்பணும். அப்ப வார்த்தை நம்ம வாழ்க்கையில ப- பலிக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அதான் சொல்றேன், இந்த மாதம் முழுவதும் பெரியவங்க, வயசானவங்க, வாலிப சகோதரி, வாலிப சகோதரன் எல்லாருமே, அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாருமே கர்த்தரை எல்லாம் துதிங்க, கர்த்தரை ஆராதிங்க. கர்த்தர் உங்க உங்க சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றுவார் அவர். ஆமென். கர்த்தர் வாழ்க்கையில் சாட்சியா உங்களை நிக்க வைப்பார் உங்களை. அல்லேலூயா. ஜெபிப்போம். ஓ தேவனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா. அப்பா, பகஞ்சனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரே உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலம் உண்டு பண்ணினீங்களே, அதற்காக நன்றி ராஜா.
உங்க கரத்தின் கிரியின் மேல் எங்களுக்கு நீங்க ஆளுகை தந்தீங்க, அதிகாரம் தந்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா விசுவாசிக்கிற ஆண்டவரே, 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 உம்மால எல்லாம் செய்யக்கூடும் ஆண்டவரே. உங்களால கூடாத காரியம் ஒன்றுமே நீங்க சொன்னீங்களே தகப்பனே ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலம் உண்டு ஆண்டவரே. என் தேவன் எங்களோடு கூட இருப்பதால் மதிலை தாண்டுவோம், சேனைக்குள்ள பாய்வோம் ஆண்டவரே. ஆமென், ஆமென். தகப்பனே, நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா, நீங்க என் கர்த்தரை ஆராதிங்க, கர்த்தரை துதிங்க, அவர் உயர்த்துங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்க சூழ்நிலையை மாற்றுவார். வழியே இல்லாம போனா கர்த்தர் உனக்கு புதிய வழியை திறப்பார். இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டான் சொன்னீங்கப்பா. நான் உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்க சொன்னீர் ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ராபா ஹாத்மரா ஹான் தஹராலாபோ. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே வழிகள் திறப்பதாகப்பா. அப்பா என் ஜனங்கள் வாழ்க்கையில அப்பா வழிகள் திறக்கப்படுவதாகப்பா. வழியே இல்லாம போனாலும் என் கர்த்தர் என் ஜனங்களுக்கு புதிய வழியை திறப்பீங்க ஆண்டவரே. அப்பா மனிதர் ஆயிரம் கதவு மூடலாம் தகப்பனே, சத்துருக்கு வெள்ளம் போல் வரலாம்ப்பா. ஆனா எங்க உலகத்தில் இருக்கவனை காட்டிலும் எங்களுக்குள் இருப்பவர் பெரியவர். அதான் எங்களுக்காக நன்மை செய்து முடிக்க தேவனப்பா. முன் சென்று கோணானவைகளெல்லாம் செவையாக்குற தேவன் நீங்க இருக்கீங்கப்பா. தூதனை அனுப்புற தேவனா இருக்கீங்க காக்கும்படிக்கு. அதற்கா நன்றி, நன்றி. உயர்த்துகிறோம் உன் நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உன் நாமத்தை ஆராதிக்கிறோம் அப்பா. உன் நாமத்தில் சங்கீதம் பாடுகிறோம், கீர்த்தனம் பாடுகிறோம், உன் நாமத்தை உயர்த்துகிறோம். நீ நல்லவர், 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 நல்லவர் இயேசுவே. அப்பா கடந்த ந- நாலு மாதமும் அப்பா எங்க ஜனங்களை பாதுகாத்தீங்களப்பா. ஒவ்வொரு நாளும் உடை கொடுத்து, உணவு கொடுத்து, அப்பா தங்க வீடு கொடுத்து, அப்பா தேவைகளை சந்தித்து தோளில் சுமந்து ஏந்தி தாங்கி வந்த தேவனப்பா ஆண்டவரே. கண்மணி இப்போ அனுதினம் பாதுகாத்தீங்களப்பா ராஜா. சத்துருக்கள் ஆண்டவரே, சத்துருக்கள் பால கா- பார்க்காதபடிக்கு உன்னதமான மறைவில மூடி மறைத்தீங்களே, அதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே நன்றி ராஜா. ஆண்டவரே, பலவீன நேரத்துல பலனா வந்தீங்களேப்பா. குறைவான நேரத்துல நிறைவாக வந்தீங்களே ஆண்டவரே. அப்பா துக்கமான நேரத்துல சந்தோஷமா வந்தீங்களே ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா குழப்பமான சூழ்நிலையில அப்பா நிம்மதியா வந்தீங்களே ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. கூப்பிடும் போதே பதில் கொடுக்கிற தேவன் அப்பா. ஹல்லேலூயா. என்னை நோக்கி நீ கூப்பிடு, அப்போது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் சொன்னீங்களப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபா தரபா துரோ ஓ கிராதாரி நம ஹஸ்மா தெரியான் தரலதாலாலை மெர்போ ஹோசோ லிஹா டராபோ. அவையான தேவனே அப்பா, இந்த ஏப்ரல் வந்து மே மாதம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் அடி வைக்கிறோம் கர்த்தாவே. இந்த முதலாம் தேதியிலே, இந்த முதலாம் நாளில என் கர்த்தருக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோம். ஓ நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பாதங்களை வைக்கிறோம், அடி வைக்கிறோம் என் வாழ்க்கையில் ஆண்டவரே. அப்பா இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் அப்பா உங்க தேவனே உங்க கிருபையினால் நிரப்புங்க, உங்க தயவினால் நடத்துங்கப்பா ஆண்டவரே. நீ நல்லவர், நல்லவர், நல்லவர். அப்ப எங்களுக்கா சொந்த குமாரனை பாராமல் ஒப்பு கொடுத்தீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா என் ஜனங்களுடைய தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா என் ஜனங்களோட சூழ்நிலை மாறட்டும் ஆண்டவரே. அந்த தத்திரமான வாழ்க்கை நீங்கட்டும் ஐயா ஆண்டவரே. கட்டுண்ட விடுதலாக்கப்படுவார்களாக அப்பா தகப்பனே. பலவீன சரீரங்கள் பலம் பெறட்டும் இயேசு நாமத்தினால் தகப்பனே. இவருடைய மாப்பசில தொட்டியம் என்னை நீ ஆசீர்வதிப்பீராக ராஜா. ஒவ்வொரு வீட்டு நிலைக்கால்களிலும் இயேசு ரத்தத்தை பூசுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டு நிலைக்கால்களும் இயேசு ரத்தத்தை பூசுகிறோம் ஐயா. என் ஜனங்கள் மீது உங்கள் ரத்தத்தை தெளிக்கிற ஆண்டவரே, ரத்தத்தை தெளிக்கிற கர்த்தாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா என் ஜனங்கள் அவங்க ஆத்துமா வாழ்வது போல இந்த பூமியில் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கணும் ஆண்டவரே. நீ சொன்னீரே, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் சொன்னீங்களே. ஹல்லேலூயா. தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும் ஆண்டவரே. உயிருள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஓ துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழைத்த அழைப்போ உன் கிருபை வரமோ மாறாது எழுதியிருக்க ஆண்டவரே. வானம் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தை மாறாது சொல்லுகிற ராஜா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே எங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவீராகப்பா, நிறைவாக்குவீராக ஆண்டவரே. கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறீர். எங்கள் தாழ்ச்சி இல்ல, குறை இல்ல ஆண்டவரே. உள்ளம் புறமும் எங்கள் நல்ல மேய்ச்சல் காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஏசப்பா அநேக சபை ஆராதனைக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலைக்கு ஆராதனைக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த உபவாச ஜெபத்துல அநேகர் கலந்து கொள்ளபடியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேகர் தங்களை தாழ்த்தி ஆண்டவரே அப்பா ஜனங்களுக்காகவும் ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் தேசத்துக்காகவும் ஜெபிக்கும்படியா ராஜா தங்களை தாழ்த்தி வரட்டும் ஆண்டவரே தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நரகத்தினராக ஓடிக்கொண்டு ஆத்துமாக்கள் ஆண்டவரே பாதாளத்தை விடுவிக்கும்படி திருப்பிலும் ஜெபிக்கத்தக்கதாய் அந்த ஜனங்கள் வரட்டும் ஆண்டவரே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஒரு பாரத்தை ஆவியை கொடுங்க ஜனங்களுக்குள்ள ஆண்டவரே. எல்லா ஜனங்களும் ஒரு பாரத்தை கொடுங்கப்பா தகப்பனே. சோதரம், சோதரம், சோதரம் தகப்பனே. அப்பா ஒருவனாக கெட்டு போவது பரலோக பிதாவின் சித்தம் அல்ல. நீ சொன்னீர் அல்லவோ, நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்ப அழைக்க வந்தேன் சொன்னீரே ராஜா. ஆண்டவரே ஜனங்கள் ராஜா அநேக அழைக்க முடியாது ஆண்டவரே. பரிந்து பேசத்தக்கதா ஆண்டவரே. தங்களை தாழ்த்துட்டோம் ஆண்டவரே. தங்களை தாழ்த்துட்டோம் சமூகத்தில் அப்பா உன் முகத்தை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. ஆமென், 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 ஆமென். ஆவியான தேவனே ஏசப்பா ஒவ்வொரு ஆராதனையிலும் அப்பா அப்பா உமது அடியாளாகிய மறைத்து நீர் பேசுவீராக ஆண்டவரே. அப்பா உமது அடியாள் வாயில வாயில உங்களுடைய வார்த்தையை போடுவீராக. அப்பா உபவாச ஜெபத்துல அப்பா பேசுறது ஆண்டவரே உங்க மக பேச போறான் ஆண்டவரே தகப்பனே. அதற்காக ஸ்தோத்திரம் ராஜா. நீ கனம் பண்ணுவீராக அப்பா, அபிஷேகம் பண்ணுவீராக, வரங்களை கிரியை செய்வதாக. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா சண்டே ஆராதனைக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆவியான தேவனே அப்பா ஓய்வு நாள் பரிசுத்தமா ஆசாரிக்க சொன்னீங்க தகப்பனே. அடியின் வாயில போட வார்த்தையை போடும் என்னை மறுத்து பேசும் ஆண்டவரே. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பற்றி நாங்கள் தியானிச்சுட்டு இருக்கோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோட இடைப்படுவீராக. எங்க எங்க கண்மேல் உங்க கண் வைத்து ஆலோசனை சொல்லுங்கப்பா. எங்களோட ஜனங்களோட பேசுங்கப்பா. பாடல்களை மெசேஜ் அபிஷேகிப்பீராக ஆண்டவரே. ஆமே தகப்பனே ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த மாசம் ஆண்டவர் விபிஎஸ்க்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு இன்னி இன்னைக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி ஏழாம் தேதி நடக்க போகிற விபிஎஸ்க்காக ஜெபிக்கிறேன். அநேக சிறுப்பிகளை கொண்டு வாங்க ஆவியானவரே. சிறுப்பிகளாக விருந்தாளிங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் சிறுப்பிகளை கொண்டு வாங்கப்பா. பரலோக ராஜ்யம் அவங்களுக்கு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நீ சிறுப்பிகளை நேசிக்கிறீங்க, அவங்க அனைத்து கரங்களை வைத்து ஆசீர்வதிக்கிறீங்கப்பா. தகப்பனே, சிறுப்பிகளை கொண்டு வாங்கப்பா. கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் அநேக சிறுபிள்ளைகள் இயேசு நாமத்தினாலே வருவார்களாக. ஆமே. எங்கள் சபைக்கு வருவார்களாக இயேசு நாமத்தினாலே. அப்பா, அநேக சிறுபிள்ளைகள் வந்து வசனத்தை கற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட அவன் இருதயத்தில் அவன் வசனத்தை விதைக்கிறோம் ஆண்டவரே. முப்பதும் அறுபதும் நூறா பலன் தரும்படி, நூறா பலன் தரும்படி, அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில அதை கனி கொடுக்கும்படி, பிள்ளைகளெல்லாம் வருங்காலத்து கர்த்தருக்காக எழுதி பிரகாசிக்கும்படி, உனக்காக நிற்கும்படி ஆண்டவரே. அப்பா, அவன் சந்ததி சந்ததியா என் தேவனை ஆராதிக்கிட்டோம், துதிக்கிட்டோம், நீ நல்லவர் என்று. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே, சிறுபிள்ளைகளை கொண்டு வாங்க. உங்களால கூடுமாப்பா, உங்களால கூடுமாப்பா. தகப்பனே உமக்கு நன்றி, நன்றி ராஜா. தகப்பனே, உன் நாமத்தை உயர்த்துங்க, உன் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, உன் நாமத்தை பெரிய காரியம் செய்யுங்க ஆண்டவரே. நீ பெருக, நாங்க சிறுகணும் ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி கர்த்தாவே. டீச்சர், இந்த விபிஎஸ்ல டீச்சர்களுக்கு ஞானத்தை கொடுங்க, ஒருமனப்பட்ட ஆவியை கொடுங்கப்பா. வர பிள்ளைகளுக்கெல்லாம் ஒருமனப்பட்ட ஆவியை கொடுங்கப்பா ஆண்டவரே. எல்லாவற்றையும் கவனிக்கும்படி ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. கற்றுக் கொடுங்க ஆவியானவரே. எங்களை தாழ்த்துகிறோம், நீ வெளிப்படுவீராக. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மே மாதம் ராஜா எங்கள் சபை ஜனங்களுக்கும் எங்களுக்கும் ராஜா இந்த மாதம் முழுவதும் அப்பா ஆசீர்வாதமா இருக்கணும் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தர் தாமே எங்கள் அப்பத்தையும் தண்ணியும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்கும் சொன்ன தேவன் அப்பா ஆண்டவரே. எங்க வீட்டுல மாவு தொட்டியும் எண்ணெயும் தேவன் தாமே பெருக செய்வீராக அப்பா. எங்க களஞ்சியங்க பூரணமா நிரம்பி வழிந்து ஓடட்டும் ஆண்டவரே. எங்க ஆளுங்க திராட்சை புரண்டு ஓடட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. தேவையான எல்லா வீண் செலவுகளுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் எங்க தேவன் தாமே எங்க விலக்கி காப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு வேதனை கூட்டமான சொல்லுங்கிற ஆண்டவரே. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமா இருப்பா சொல்லுங்கிறப்பா. அப்பா, இந்த மாதம் முழுவதும் என் சபை ஜனங்கள் அப்பா சுகமா இருக்கட்டும் ராஜா, சமாதானமா ஜீவனம் பண்ணட்டும் அப்பா, நிம்மதியா வாழட்டும் ஆண்டவரே, சந்தோஷமா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கட்டும் அப்பா. தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. உங்களை உயர்த்தபடி ராஜா அவங்க கற்றுக் கொடுங்க ஆவியானவரே. ஸ்தோத்திரம். துதியா வாயில் வைங்கப்பா, துதி அபிஷேகத்திலாம் ஜனங்கள் நிரப்புங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதனையை கண்ணிக்கும் பாழாக்கும் கொலை நோய்க்கும் தப்பித்துக் கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உன்னதமான உங்க மறைவில மூடி மறைப்பீராக ஆண்டவரே. ரத்த கோட்டைக்குள்ள மூடி வந்து காத்துக் கொள்ளுங்கப்பா. ஸ்தோத்திரம். எல்லா வீண் செலவுகளுக்கும் விலக்கி பாதுகாப்பதற்காக உங்க நன்றி, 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 நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் சொன்னீங்கப்பா. நீதிமானுக்கு ஒரு கேடு வராது சொன்னீங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. நீரே பலனா இருக்கீங்கப்பா. கர்த்தரே பலனா இருக்கீங்க. நீரே எங்கள் கேடகமா இருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்று ஒன்று சேதப்படுத்தா சொன்ன தேவனுக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. Thank you அப்பா. சகல துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு காணிக்கையும் தசமபாகத்தை கொடுப்போம். கர்த்தர் நல்லவர்.
வந்து காய்கறி.
நல்லா கரங்களை உயர்த்தி சந்தோஷமா கொடுப்போம். கொடுப்பது ஆராதனை. ஹalleluya. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம். என்னோட கூட சொல்லுங்க. எங்க நேசிக்கிற பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நல்ல நிலமாகிய உங்க சமூகத்தில் உங்களை ஆராதித்து உங்களை கனம் பண்ணி நாங்கள் விதைக்கிறோம் ஆண்டவரே. நீர் சொன்னீரே, எங்களை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாக்கும் சொன்னீரப்பா. இனி நாங்கள் கடனை வாங்காதபடிக்கு அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி எங்கள் வீட்டிலே ஆஸ்தியும் செல்வத்தையும் பெருகச் செய்யும். இந்த நாளிலே நாங்கள் இருக்கிறதை பார்க்கிலும் இன்னும் ஆயிரம் மடங்கு எங்கள் ஆசீர்வதியும். ஆமென். சந்தோஷமா கொடுப்போம். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமா பெற்றவனாம், பெற்றவனாம். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமா பெற்றவனான், பெற்றவனாம். உங்க தயாளத்தின் உதாரணமா நீ என் வாழ்வை மாற்றி விட்டீரே. எல்ஹீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. எல்ஹீரே போதுமானவரே, எங்கள் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல, என்னை கையேந்த விடல, எங்கள் தலைகுனியவும் விடல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கு நீர் விட்டதில்லை. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கு நீர் விட்டதில்லை.
ஆமென், ஆமென். தகப்பனே ஸ்தோத்திரம். அப்பா, நான் சந்தோஷமா மன மகிழ்ச்சி ஆண்டவரே, கர்த்தருக்கு மன மகிழ்ச்சியா இருங்கள், அதுவே உங்க பலன் சொன்னீங்க ஆண்டவரே. அப்பா, சந்தோஷமா போறோம் சமூகத்தை விட்டு ஆண்டவரே. அப்பா, எல்லாரும் பெற்றுக்கொண்டு தக்கதாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு புறப்பட்டு போறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த மாதம் முழுவதும் எங்கள் கலந்து அதிசயம் காண செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி ராஜா. கர்த்தரை எங்களை தாழ்த்துகிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. நம் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் ஐக்கியமும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலும் இப்பொழுதும் எப்பொழுதும் நம்ம அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.